ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam யூடியூப் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம இதில் கொடுக்கக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு வந்து சேரும். நாம் இன்றைக்கி என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ibps ரெக்ரூட்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. கிராமப்புற வங்கியில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து தற்போது வந்து கொடுத்துருக்காங்க. ibps அப்படின்னா Institute of Banking Personnel Selection, அதாவது வங்கி பணியாளர் தேர்வு நிறுவனம் தான் ibps. இவங்க தான் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வங்கிகளில் பணியிடங்கள் காலியாக இருந்தால் அதுக்கு வந்து ஆட்களை வந்து எடுக்கிறது வந்து இந்த ibps தான். தற்போது வந்து நாடு முழுவதும் உள்ள பிராந்திய கிராமப்புற வங்கிகளில் அலுவலக உதவியாளர், கிளர்க்கு, துணை மேலாளர், அசிஸ்டன்ட் மேனேஜர் உள்ளிட்ட அதிகாரிகள் காலி பணியிடங்களுக்கு பணியாளர்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியா முழுவதும் மொத்தம் வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு காலி பணியிடங்கள் வந்து தற்போது நிரப்புவது நிரப்புவதற்கான அறிவிப்பு தான் கொடுத்துருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட மாநில மாநிலத்தின் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் தேர்வர்கள் அந்த மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசத்தின் உள்ளூர் மொழியில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த மொழியில் எழுதுன்னு, பேசுன்னு, படிக்கவும் தெரிஞ்சிருக்குன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து மூ இரண்டு வகையாக வந்து தேர்வு நடக்கும். முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, அப்புறம் நேர்முக தேர்வு. இந்த அடிப்படையில் தேர்வு வந்து நடக்கும். அதாவது மு முதல்நிலை தேர்வுனா கிளர்க்கு, துணை மேலாளர் பணியிடங்களுக்கு முதல்நிலை தேர்வு வந்து எண்பது மதிப்பெண்களுக்கு எக்ஸாம் நடக்கும். இதில் வந்து திறனறிதல் மற்றும் கணிதத்திலேருந்து தலா நாற்பது கேள்விகள் கேட்பாங்க. இந்த தேர்வுக்கான கால அவகாசம் நாற்பது நிமிஷம். முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க மட்டுமே முதன்மை தேர்வுக்கு வந்து எழுத முடியும். கிளார்க்கு மற்றும் துணை மேலாளர் பணியிடங்களுக்கு முதன்மை தேர்வு இரநூறு மதிப்பெண்களுக்கு நடைபெறும். ஆங்கிலம், திறனறிதல், கணிதம், பொது அறிவு, அப்புறம் வந்து வங்கி தொடர்பான கேள்விகள் வந்து மொத்தம் இரநூறு கேள்விகள் இடம்பெறும். இதில் வந்து கால அளவு இரண்டு மணி நேரம் அந்த எக்ஸாம் நடக்கும். இந்த தேர்வில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையிலேயே வந்து உங்களுக்கு வந்து வேலை வந்து கொடுப்பாங்க. இந்த முதன்மை தேர்வு வந்து செப்டம்பர் மாதத்தில் நடக்கும். கிளர்க்கு பணியிடங்களுக்கு முதன்மை தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்றவங்க சான்றிதழ் சரிபார்ப்பு கூப்பிடுவாங்க. பின்னர் வந்து இறுதி தேர்வு பட்டியல் வந்து உங்களுக்கு வெளியிடப்படும். இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பி விண்ணப்பம் வந்து தற்போது வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஜூன் இருபத்தி ஏழு, இந்த மாதம் ஜூன் இருபத்தேழு வரையும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதற்கான ஆன்லைன் முகவரி வந்து ibps டாட் இன் என்ற முகவரியில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான விண்ணப்ப கட்டணம் பொது பிரிவு ஓபிசி இடபிள்யூஎஸ்ஆர் இருந்தால் எட்நூற்றி ஐம்பது ரூபா வந்து நீங்கள் கட்டி அப்ளை பண்ணணும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, எக்ஸ்எஸ், டிஎக்ஸ்எஸ் பிரிவுகளுக்கு நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா கட்டி நீங்கள் அப்ளை பண்ணணும். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்னா photo, sign, hand writing declaration, left hand thumb கைரேகை, இது மட்டும் இருந்தாவே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். என்னென்ன பதவி, அதுக்கான கல்வி தகுதியை வந்து நான் உங்களுக்காக வந்து சொல்கிறேன். அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஜாப் வந்து ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு காலி பணியிடம் இருக்குது. இது வந்து டிகிரி, எனி டிகிரி படிச்சிருக்க படிக்கணும் படிச்சிருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ஆஃபீஸ் ஸ்கேல் ஒன்று மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ஜாப் காலியாக இருக்குது. இதுவும் எனி டிகிரி உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். Officer scale second agriculture officer வந்து எழுபது காலி பணியிடம் இருக்குது. இதில் வந்து டிகிரி, அக்ரிகல்ச்சர் டிகிரி படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃபீஸர் ஸ்கேல் செகண்ட் மார்க்கெட்டிங் ஆஃபீஸரில் பதினோரு காலி பணியிடம் இருக்குது. எம்பிஏ மார்க்கெட்டிங் படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். Officer scale second treasury officer வந்து இருபத்தொரு காலி பணியிடம் இருக்குது. இது வந்து சிஏ படித்தவங்க இல்லைன்னா எம்பிஏ படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃபீஸர் ஸ்கேல் செகண்டு லா வந்து முப்பது காலி பணியிடம் இருக்குது. டிகிரி லா படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃபீஸர் ஸ்கேல் ரெண்டில் வந்து சிஏ அறுபது காலி பணியிடம் இருக்குது. சிஏ படித்தவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் ஆஃபீஸ் ஸ்கேல் செகண்டில் ஐடி இருக்குது. தொண்ணூற்றி நாலு காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. Bachelor degree E C E, S C S C, I T படித்தவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் வந்து ஆஃபீஸர் ஸ்கேல் செகண்டில் ஜெனரல் பேங்கிங் ஆஃபீஸர் நானூற்றி தொண்ணூத்தாறு இடங்கள் வந்து காலியாக இருக்குது. அது எனி டிகிரி படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃபீஸர் ஸ்கேல் தேர்டில் நூற்றி இருபத்தொம்போது இடம் கா காலி பணியிடம் இருக்குது. எனி டிகிரி, பேச்சுலர் டிகிரி படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். தேர்வு முறை வந்து pre preliminary examination, main examination, interview இந்த அடிப்படையில் தான் நடக்கும். அதனால் இதை விருப்பம் உள்ளவங்க, இந்த பேங்கிங் வேலைக்கு விருப்பம் உள்ளவங்க இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சிங்க. இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான். வாய்ப்புள்ள நண்பர்கள் வந்து இதை விண்ணப்பிச்சுக்கங்க. உங்களோட நண்பர்களுக்கும் அந்த செய்தியை எடுத்து சொல்லுங்கள். வங்கி பணியாளர் தேர்வாணையம் இது வந்து இந்த அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. நன்றி.